சிந்துபாத்தின் முதல் கடல் பயணம் கதையை சுருக்கமாக காணலாம். திமிங்கல தீவு. சிந்துபாத் தனது தந்தையிடமிருந்து நிறைய சொத்துக்களை பெற்றிருந்தாலும் அவற்றை வீணடித்து ஏழையாகிவிட்டார். மீண்டும் செல்வந்தராக வேண்டும் என்ற ஆசையில் தனது மிச்சமிருந்த சொத்துக்களை விற்று பொருட்கள் வாங்கி அவற்றை விற்க ஒரு கப்பலில் ஏறினார். கப்பல் பல நாட்கள் கடலில் பயணித்துக் கொண்டிருந்த போது ஒரு நாள் அவர்கள் ஒரு அழகான பச்சை பசேல் என்ற தீவை கண்டனர். நீண்ட பயணத்தால் களைப்படைந்திருந்த மாலுமிகளும் பயணிகளும் அத்தீவில் இறங்கி ஓய்வெடுக்கவும் சமையல் செய்யவும் முடிவு செய்தனர். சிந்துபாத்தும் மற்றவர்களும் தீவில் மகிழ்ச்சியுடன் இருக்க திடீரென்று அந்த தீவு ஆட்டம் காணத் தொடங்கியது. அப்போதுதான் அவர்கள் ஒரு பயங்கர உண்மையை உணர்ந்தனர். அது தீவு அல்ல, மாறாக ஒரு ராட்சத திமிங்கலத்தின் முதுகு. நீண்ட நாட்களாக அசையாமல் இருந்ததால் திமிங்கலத்தின் முதுகில் மண் சேர்ந்து செடிகள் முளைத்திருந்தன. பயணிகள் சமைப்பதற்காக நெருப்பு மூட்டியபோது திமிங்கலத்திற்கு வெப்பம் தாங்காமல் அது திடீரென கடலில் மூழ்கத் தொடங்கியது. மக்கள் அலறி அடித்துக்கொண்டு கப்பலை நோக்கி ஓடினர். ஆனால் கப்பல் அவசர அவசரமாக புறப்பட்டுச் சென்றது. சிந்துபாத் உட்பட பலர் நீரில் மூழ்கினர். நீரில் தத்தளித்த சிந்துபாத் கப்பலிலிருந்து விழுந்த ஒரு மரக்கட்டையை பிடித்துக்கொண்டு நீண்ட நேரம் நீந்தினார். இறுதியில் கடல் அலைகள் அவரை ஒரு உண்மையான ஆளில்லாத தீவில் கொண்டு வந்து சேர்த்தன. அந்த தீவில் சிந்துபாத் பசியால் அவதிப்பட்டபோது அவருக்கு உதவுவதற்காக ஒரு குதிரை பண்ணையிலிருந்து ஆட்கள் வந்தனர். அவர்கள் சிந்துபாத்தை தங்கள் மன்னரிடம் அழைத்துச் சென்றனர். அந்த மன்னர் சிந்துபாத்தின் சாகசக் கதையை கேட்டு மகிழ்ந்து அவருக்கு நல்ல வேலை வழங்கினார். சில காலம் கழித்து சிந்துபாத் புறப்பட்டுச் சென்ற அதே கப்பல் கப்பலில் தப்பிய சிந்துபாத்தின் பொருட்களை எடுத்துக்கொண்டு அத்தீவுக்கு வந்தது. சிந்துபாத் தனது பொருட்களை பெற்றுக்கொண்டு தன் புத்திசாலித்தனத்தாலும் விடாமுயற்சியாலும் பெரும் செல்வத்துடன் பாக்தாத் நகரத்திற்கு திரும்பிச் சென்றார்.